ஏடிஎம்மில் பணம் எடுத்த பிறகு Cancel பட்டனை அழுத்துருவீங்களா நீங்கள்? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Samiya three sixty subscribe பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி சேவையில் தற்போது ஏடிஎம் கார்டுகள் மிகவும் பயன்படுத்துகிறோம். நம்ம ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம எல்லோரும் என்ன நினைப்போம், பா காசு எடுப்போம். காசு எடுத்ததுக்கப்புறம் ஏடிஎம்மில் பணம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், Cancel பட்டனை வந்து அழுத்திடுவோம். அது எதுக்காக அப்படின்னா நம்மளோட பின் பா வந்து பாதுகாப்பாக இருக்கும், யாரும் அதை திருட முடியாது அப்படின்ற ஒரு வதந்தியை நம்பி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக அது வந்து தப்பான விஷயத்தை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Cancel பட்டனை ரெண்டு தடவை அழுத்தினால பின் சேஃப் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவல் மூலிமா நம்ம நம்பி அதை ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக என்னென்னா P I B fact check and R B I இரண்டுமே சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, Cancel பட்டனை டிரான்சாக்ஷன் மட்டும்தான் Cancel பண்ணும், ஹேக்கிங்கை ஸ்கேமிங்கை தடுக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏடிஎம்மில் பெரிய ரிஸ்க் என்னென்னா, கார்டு ரீடரில் ஸ்கிம்மிங் டிவைஸ் வச்சுருப்பாங்க, கீபேடு டேப்பரிங் வச்சுருப்பாங்க, பின் ஸ்பை கேமரா வச்சுருப்பாங்க. நம்ம பின் போடுற இடத்துல ஸ்பை கேமரா இருக்கும். நீங்கள் கீபேடை அழுத்துகிற நம்பரை வச்சு அதுலேருந்து எடுக்கலாம். கார்டு ரீடர் கார்டு சொருவி எடுக்கிற இடத்துல அந்த மூலிமா ரீட் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹேக்கிங் எல்லாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சஸ்பெஷன் ஏடிஎம்மாக இருந்தால் உடனே அதை அவாய்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த ஏடிஎம் வந்து தப்பாக தோணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஏடிஎம் போகாதீங்க. அதே மாதிரி எஸ்எம்எஸ் அலர்ட்டை ஆனில் வைக்கணும். கார்டு தொலைஞ்சி போச்சுன்னா உடனே நீங்கள் அதை பிளாக் பண்ணணும். கார்டு தானே தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லி விடாதீங்க, ஏன்னா அதில் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. Cancel பட்டனை அழுத்துனா நம்மளோட பின் சேஃபாக இருக்குன்றத ஒரு மாயையை நம்பி நம்ம இருக்கிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் உண்மையானது இல்லை. ஸோ உண்மையான சேஃப்டிக்கு உங்கள் கவனம் தான் முக்கியம். இதை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் Cancel பட்டனை ஏடிஎம் எடுத்ததுக்கப்புறம், காசு எடுத்ததுக்கப்புறம் ஏடிஎம்மில் Cancel பட்டனை அழுத்துறீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்டில் கேன்சல்னு டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.